Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தனஞ்சிய சந்திரசூட் அவர்கள் ஏற்கனவே இருந்த நீதி தேவதையின் உருவகத்திற்கு மாற்றாக ஒரு புதிய நீதி தேவதையின் சிலையை திறந்து வைத்துள்ளார். பழைய நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்டிருந்தது. அவளது கையில் தண்டிக்கும் வாளும் இருந்தது. ஆனால் புதிய நீதி தேவதையின் கண்கள் திறந்துள்ளது. அவளது கையில் வாளுக்கு பதிலாக இந்திய சட்ட புத்தகம் உள்ளது. இந்திய சட்டம் குருடானதல்ல என்பதும் அது தண்டனையை மட்டும் பிரதிபலிக்கவில்லை என்பதும் தான் இந்த புதிய சிலை சொல்லும் செய்தியாம். இதன்படி பழைய நீதி தேவதை இந்திய சட்டம் கண்ணில்லாதது என்றும் அது பெரும்பாலும் அநியாயத்தை தான் நீதியாக வழங்கியது என்றும் கொள்ளலாமல்லவா? பழைய நீதி தேவதையின் உருவகம் எங்கிருந்து பெறப்பட்டதாம்? ஆதிகால கிரேக்க ரோமன் சிலை வடிவங்களிலிருந்து பழைய நீதி தேவதையின் உருவகம் பெறப்பட்டது என்ற அதிகார வர்க்கத்தின் வாதம் அபத்தமாகும். அவர்கள் தெரிந்தே பொய் சொல்கிறார்கள். உண்மையில் மகாபாரத இதிகாசத்தின் அடிப்படையில்தான் இந்திய நீதித்துறை மட்டுமல்ல, உலக நீதித்துறையும் கூட வடிவமைக்கப்பட்டது. இதன்படி நீதியாலயங்களின் நீதியரசர்கள் சகுனியைத்தான் குறிக்கின்றனர். இது நீதியரசர்கள் அணியும் கருப்பு அங்கியின் மூலமும் விக்கின் மூலமும் நிறுவப்படுகிறது. யூதனாகிய சகுனியின் ஆடையின் வண்ணம் கருப்புதான். மேலும் நீதியரசர்கள் அணிந்திருந்த விக் சிங்கத்தின் தலைமுடியைத்தான் குறித்தது. அந்த சிங்கம் என்பது நரசிம்ம அவதாரத்தைத்தான் குறித்தது. நரசிம்ம அவதாரம் என்பது சகுனிதான் என்று ஐயத்திற்கிடமில்லாமல் நான் ஏற்கனவே நிறுவியிருந்தேன். அது மட்டுமல்ல, நீதி அரசர்கள் பயன்படுத்தும் கேபிள் எனப்படும் சுத்தியலும் மகாபாரத சகுனியின் இரும்பு உருக்காலை சம்மட்டியைத்தான் குறித்தது. தனது அக்காளான காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு கொடுத்து அதற்கு ஈடாக திருதராஷ்டிரனின் இரும்பு உருக்காலையை தன்மயமாக்கிக் கொண்டவன்தான் சகுனி. உன் அக்காளை நான் வைத்துக் கொள்கிறேன், எனது பேக்கரியை நீ வைத்துக்கொள் என்ற திரைப்பட நகைச்சுவை இந்த வரலாற்றை குறித்து எழுதப்பட்ட நகைச்சுவைதான். ஆக கோடாரி என்பது எப்படி பரசுராமனை குறிக்கிறதோ, அம்பு என்பது எப்படி ராமனை குறிக்கிறதோ, அதே போல சம்மட்டி என்பது சகுனியைத்தான் குறிக்கிறது. லியோ எனும் சிங்கத்தை குறிக்கும் திரைப்படத்தில் சகுனி வேடம் தரித்த விஜய் சம்மட்டியோடு காட்டப்பட்டதும் இதன் அடிப்படையில்தான். அந்த சம்மட்டிதான் நீதியரசர்கள் வைத்திருக்கும் கேபிள் என்பது.
அதேபோல கண்கள் கட்டப்பட்ட நீதி தேவதை சகுனியின் மனைவியையும் மகாபாரத காந்தாரியையும் தான் குறித்தது. தனது சகோதரனும் கணவனுமாகிய சகுனியின் அநீதிகளை கண்டுகொள்ளாததை குறிக்கும் குறியீடாக தனது கண்களை கட்டிக்கொண்டவள்தான் காந்தாரி. அதாவது நீதியரசர்கள் அநீதி இழைக்கும் போது நீதி தேவதை கண்களை கட்டிக்கொள்வாள் அல்லது பாராமுகமாக இருப்பாள் என்பதை குறிக்கும்படித்தான் பழைய நீதி தேவதையின் உருவகங்கள் வடிவமைக்கப்பட்டன. இந்திய நீதியாலயங்கள் சகுனியின் மகாபாரத அரசவையை குறித்து இந்திய யூதர்களான பிராமணர்களால் உருவாக்கப்பட்டவைதான். இதுவேதான் உலக நீதியாலயங்களின் நெறியாகவும் உலக யூதர்களால் வடிவமைக்கப்பட்டது. அதாவது நீதியாலயங்களில் நீதி கிடைக்காது என்பதை மறைமுகமாக குறிக்கும்படியாக இந்திய பிராமணர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்திய நீதித்துறை. இந்தியாவின் பட்ஜெட் என்பது இந்திய மக்களுக்கு கொடுக்கும் அல்வாதான் என்பதை குறிக்கும்படி இந்திய நிதியமைச்சர்கள் பட்ஜெட் தயாரிக்கும் முன்பு அல்வா கிண்டும் வழமையை கொண்டிருந்தது போலத்தான் கண்கள் கட்டப்பட்ட நீதி தேவதை நீதியாலயங்களில் நீதி கிடைக்காது என்பதை மறைமுகமாக குறித்தன. ஆனால் இப்போது சந்திரசூட் அவர்கள் கண்கள் திறந்துள்ள நீதி தேவதை சிலையை திறந்து வைத்துள்ளது இனி இந்திய நீதி தேவதை நல்லது கெட்டதை சரிபார்த்து நீதி வழங்குவாள் என்பதை குறிக்கிறதாம். உண்மையிலேயே அப்படி நடந்தால் நல்லதுதான். ஆனால் நீதித்துறையின் உயர்நீதிமன்றங்களின் பெரும்பான்மை நீதியரசர்கள் பிராமணர்களாக இருப்பது நீதித்துறை இப்படி மாற வாய்ப்புள்ளதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனு நீதியை திணித்து தனக்கொரு நீதி அடுத்தவனுக்கு ஒரு நீதி என்று அநீதிக்கு துணை நின்ற பிராமணர்களால் இப்படி ஒரு நாளில் மாற வாய்ப்பில்லை. பிராமணர்கள் நீதிபதிகளாக முடியாது என்ற சட்டம்தான் இந்திய நீதித்துறையை பாரபட்சமில்லாத நீதித்துறையாக மாற்றும். குறைந்தபட்சம் பிராமணர்களின் மக்கட்தொகை விகிதாச்சாரத்தின்படித்தான் பிராமண நீதிபதிகளும் நியமிக்கப்பட வேண்டும் என்ற வழமையாவது இருக்க வேண்டும். அதை விடுத்து நீதி தேவதையின் கண்களை அவிழ்க்கும் குறியீடு மட்டுமே நீதியை வழங்கிவிடாது. இருந்தாலும் இப்படி ஒரு சிம்பாலிக் ஆக்ஷன் இது பற்றிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை.